சார், நம்ம tobacco யூஸ் பண்ணும்போது, அதாவது பானோ இல்லை குட்காவோ அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் வாயில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து உண்டு பண்ணுது. இது வந்து எனக்கு இவ்வளோ வருஷம் நான் யூஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் எனக்கு இது தெரியும், இல்லை நான் ஒரு வாரம் தான் யூஸ் பண்ணுறேன் எனக்கு தெரியுமா அப்படின்னா, இதுக்கு வந்து அந்த நேர வரமுறை அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒருத்தவங்களோட இம்யூனிட்டியை பொறுத்து, அவங்களோட அந்த ஹெரிடிட்ரி இதை பொறுத்து வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் மாறுபடும். ஸோ அது என்னென்ன தெரியும் அப்படின்னா, பல்லில் வந்து பல் தேய்மானம் இருக்கும், கரை அது நிறையவே நம்மளுக்கு ஆக்சுவலி நம்ம பார்க்கும்போதே தெரியும். tobacco னால ஸ்டெயின்ஸ் வரும். அது வந்து காஸ்மெட்டிக் இதுதான். பார்க்கும்போது பல்லு வெள்ளையா இருக்கணும்னு எல்லாருமே நினைப்போம், இது வந்து நிறம் மாறி இருக்கும். பட் அது இல்லாமல் பார்த்தோம்னா வாய் துர்நாற்றம் வரும், ஈறு வீங்கும். ஸோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து அந்த tobacco உங்க வாயிலே வச்சுட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈறு வீங்கும், ஈறு கரைய ஆரம்பிக்கும். ஸோ ஈறு கரையும் போது ஈருக்கு அடியில் இருக்கிற எலும்பும் கரையும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா பல்லு வந்து ஆடி ஒரு ஸ்டேஜில் பல்லு விழுவ ஆரம்பிக்கும். இது ஒரு சைட் எஃபெக்ட். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தோம்னா நாள்பட்ட அவங்க அந்த புகையில வாயிலே ஒரே இடத்துலயே வச்சு அடக்கிட்டு இருக்கிறதுனால எதர் லிப்ஸ் அடியில் வச்சுப்பாங்க, இல்லை வந்து கன்னத்தில் வச்சுப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சதையோட தன்மை வந்து மாற ஆரம்பிக்கும். அந்த தன்மை மாறி ஃபர்ஸ்ட் தடிமனா மாறும். அது தடிமனா மாறி தான் அதுக்கப்புறம் வந்து அது கேன்சராக மாறும்.